அனைவருக்கும் வணக்கம். காற்றில் தலை அசைத்தாடி கொண்டிருக்கும் இந்த நெல் மணி வகை co51 ரகத்தைச் சார்ந்தது. வெரைக்கால் விதைப்பு மூலமாக இது நடவு செய்யப்பட்டது. விதை விதைப்பதன் மூலமாக வெயில் காலங்களில் ஏப்ரல் மே போன்ற சமயங்களில் இவை விதை விதைக்கப்பட்டது. கொஞ்சம் சிரமம் சொல்கிறத விட நிறைய அனுபவம் கிடைச்சதுன்னு தான் சொல்லலாம் இதன் மூலமாக. இது விதை விதைச்சதுலேருந்து வளர்கிற வரலும் அதனுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு கடுமையான சூழல்னு சொல்கிறத விட நல்ல அனுபவம், ஒரு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குதுன்றது ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய களைகள் இருந்துச்சு. அது தினமும் போயிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை மணி நேரம் காலையில் போகும்பொழுது ஒரு உடற்பயிற்சி போல் செஞ்சுட்டே இருந்தேன். ஸோ முழுக்க முழுக்க இயற்கை மூலமாக விளைவிக்கப்பட்டதன் காரணமாக கூட சொல்லலாம். பக்கத்தில் காற்று பன்னிகள்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அது வந்துச்சுன்னு சொல்லிச்சு குச்சி நட்டு வராமல் இருக்கிறதுக்காக பண்ணி வச்சுருக்கேன். அங்கே சின்ன சின்னதாக அங்கே குழி போல் உள்ளே இருக்கிற இடம்லாம் காட்டு பன்னிகள் இரவு தங்குற இடம். அப்படி தங்குவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அங்கே அது உக்காஞ்சி படுத்துக்கும். அப்போ நெல்மணிகள்லாம் கீழே சாஞ்சி படுத்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய யோசனைகள்லாம் இருந்துச்சு. சரி சொல்லிட்டு ஒரு சார்ஜ் லைட்டு ஒரு நாலு மணி நேரம் நிற்கிற போல் பத்து மணிக்கா வந்து அந்த லைட்டை போட்டு விட்டுட்டு அது வராதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு சார்ஜ் ஆஃப் ஆகிட்டோடனே மீண்டும் அதுங்க வர ஆரம்பிச்சிடுச்சு. ஃபுல்லாக நிறைய இடத்துல படுத்துச்சுங்க. ஒரு ரெண்டு மூட்டை கிட்ட வேஸ்ட் ஆயிடுச்சு. வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறத விட இங்கே பாருங்கள் முளைச்சி வந்துடுச்சு நிறைய. அது வேஸ்ட்டுன்னு கூட நம்ம எடுத்துக்க வேணாம். ஸோ இயற்கை அது கொடுத்ததில் அதுக்கு தேவையானதை எடுத்துக்கிச்சு. அது என்ன கொடுக்குதோ அதை தான் நாம் எடுத்துகிட்டு போயிட்டு நாம் அதை பணமாக்குறதோ இல்லை உணவுக்கு பயன்படுத்துறதோ பயன்படுத்திக்கலாம். ஸோ இருந்தாலும் அதை கொஞ்ச நாச்சும் கட்டுப்படுத்தணும்ல, நம்ம முழுமையாக அதை தவிர்க்க முடியாது. அதை வராமல் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கான வழிகள்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இயற்கையிலும் போது அப்படி தான் பூச்சி விரட்டியாக இருந்தாலும் சரி, நம்ம பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தாமல், பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தணும்னா பூச்சிகள்லாம் இருந்ததுன்னா பூச்சி விரட்டின்றது இயற்கை முறையில் பண்ணும்போது பூச்சிகள் அந்த ஒரு பத்து நாள் வராமல் இருக்கும். மீண்டும் வந்து நன்மை செய்கிற பூச்சிகள்லாம் வந்து நன்மை செய்கிறோம். அப்போ பத்து நாளைக்கு ஒரு டைம் நாம் தெளிப்பதன் மூலமாக பூச்சிகளும் இறக்காது. நம்மளுக்கு மகரந்த சேர்க்கை நன்மை செய்யும் பூச்சிகள் அனைத்தும் இருக்கும். அதன் மூலமாக ஒரு நல்ல மகசூலை நம்ம இயற்கை முறையில் பண்ணலாம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது இலைகள்லாம் காய்ந்துட்டோன்னே இதை நாம் அறுவடை பண்ணலாம். ஒரு சில இடங்களில் பச்சை பச்சையாக இருக்குது, அது மட்டும் நல்லா காஞ்சிருச்சுன்னா அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ண சமயத்தில் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு ஒரு பத்து நாளைக்கு.